ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன ஒரு வீடியோனா, இது முக்கியமாக லேடிஸ்க்கு உரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் மட்டும்தான். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு தாராளமாக போகலாம். நான் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணல. ஏன் இது வந்து லேடிஸ்க்கு மட்டும் சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம பேட் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதை பற்றி தான். இது வந்து கிளாத் பேடு பெஸ்ட்டாக இல்லை நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணுற மற்ற பேடு பெஸ்ட்டான்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிற அட்வான்டேஜை நான் சொல்கிறேன், டிஸ்அட்வான்டேஜை நான் சொல்கிறேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அட்வான்டேஜ்னு சொன்னால் 90% இது ரொம்ப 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 நல்லது. 10% மட்டும்தான் டிஸ்அட்வான்டேஜ். அதுவும் ஏன் நான் சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு தாராளமாக போகலாம். இது வந்து என்ன கம்பெனி, உண்மையாக இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. இது என்ன கம்பெனி கூட எனக்கு மறந்து போச்சு. ஏன்னா இது வந்து நான் வந்து உமன்ஸ் குரூப்பில் வாங்கினது. உமன்ஸ் குரூப்பில் வந்து எங்கள் சிஸ்டர் இருக்கிறதால எங்கள் தங்கச்சி தான் எனக்கு வாங்கி கொடுத்தா. அதை வந்து இந்த மாதிரி 3 பீசஸ் 3 பீசஸ் ரெண்டு வந்துச்சு. இது ப்ளூனா என்ன, ரெட்டுனா என்னன்னு நான் சொல்கிறேன். இது வந்து பாருங்கள், இது வந்து நான் யூஸ் பண்ணாத பேடு. இது இப்படி வருது, லாக்கு இப்படி இருக்குது. ஆனால் தொட்டு பார்த்தோம்னா ரொம்பவே ஒரு மாதிரி சாஃப்ட்டு. இது பாருங்கள், இது நான் யூஸ் பண்ணது பாருங்கள். யூஸ் பண்ணது கூட கலர் நம்மளுக்கு தெரியாது. ப்ளஸ் அந்த நம்ம யூஸ் பண்ணது கூட இதே கிடையாது ஆச்சுங்களா. இது வந்து ப்ளூ வந்து நைட்டுக்கு யூஸ் பண்ணுறது. ஏன்னா இது கொஞ்சம் லாங் இருக்கும் பாருங்கள். இது கூட ப்ளூ கலர் தான் நான் யூஸ் பண்ணேன். ஆனால் எனக்கு கரை உழல. இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் நம்ம எப்படி எல்லாமே யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் யூஸ் பண்ணணும். வாஷ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து டேப் இருந்தாலும் சரி, டேப் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. டேப் இல்லை வந்து எதுனா கன் மாதிரி கன் ஸ்ப்ரே இருந்தால் ரொம்ப ஈஸி. ப்ளஸ் மக்லேயும் வச்சு இது பண்ணலாம். மக்கில் வச்சு நம்ம அலச வேண்டியதில் தேவையில்லை. ஒரு சைடில் இப்படி வச்சுட்டு நம்ம வந்து டேப் இருந்தால் இப்படி ஸ்ப்ரே பண்ணோம்னா அது பாட்டும் போயிடும். அது பாட்டு போயிட்டே இருக்குது. ஒரு நம்ம நான் சொல்கிறது வந்து டாய்லெட்டுக்குள்ளே வச்சு, டாய்லெட் ரூமில் வச்சு க்ளீன் பண்ணுறது பொறுத்து. சிங்க்லலாம் போய் க்ளீன் பண்ணக்கூடாது, வாஷ் பேஷன் வேண்டாம். நம்ம போய்ட்டு டாய்லெட் அது ஸ்ப்ரே பண்ணால் அப்படியே போயிடுது. நம்ம மக்கில் தண்ணி ஊற்றினாலும் அது அப்படியே போயிடுது, எந்த ஒரு இதுவும் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு கொஞ்சமாக சோப்போ இல்லை வாஷிங் லிக்விடோ போட்டு வாஷ் பண்ணிவிட்டு, டெட்டாலையோ கம்ஃபர்ட்லையோ போட்டு வாஷ் பண்ணிவிட்டு, நீங்கள் உங்களுக்கு தனிப்பட்ட வீடாக இருந்தால் அழகாக எடுத்துன்னு போய்ட்டு நீங்கள் மேலேயும் மொட்டை மாடியிலையும் இல்லை வந்து கொல்லைப்புறத்துலையும் நம்ம காய வைக்கலாம். இல்லை நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா வந்து அவங்கவுங்களுக்கு தனித்தனியாக பால்கனி இருக்குது, அதுலேயும் காய வச்சுக்கலாம். இது மாதிரி நாங்கள் இல்லை, நாங்கள் வந்து ஒரு இந்த ஒரு ரெண்டல் ஹவுஸில் இருக்கிறோம், மேலே எல்லோரும் இருக்கிறாங்க, காய வைக்கிறது எப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம பாத்ரூம் டாய்லெட்டில் அந்த ஜன்னல் இருக்குதுல்ல, அந்த ஜன்னல் மேலேயே நீங்கள் போட்டிங்கன்னா அந்த ஒன் டே ஃபுல்லாக ஆறிடுது. நான் இப்படி தான் காய வைக்கிறது. ஏன்னா எனக்கும் வந்து அந்த மாதிரி மேலே எல்லாரும் வீடுங்க இருக்குது. அதனால் வந்து எனக்கு கஷ்டமாக இருக்கிறதால நான் உள்ளே காய வச்சுக்கிறேன். எனக்கு காஞ்சிச்சு, நல்லா தான் காயுது. ஏன்னா வெயில் டைம் ஆக்கிறதுக்கு நல்லா காய்ஞ்சிடுது. ப்ளஸ் இதில் வந்து பாருங்கள், கரை கிரை எதுவுமே விழல. பாருங்கள், இது எது புதுசு எது பழசு எனக்கே மறந்து போயிடுச்சு, அந்த மாதிரி தான் இருக்குது. இது அதனால் கரை கிரை எதுவுமே உள்ள பாருங்கள், ப்ளூலேயும் உள்ள. இதில் இது வந்து இதில் வந்து இன்னொரு நல்ல விஷயம்னா, இப்போ வந்து நாங்கள் வந்து நான் இருக்கிறது பெங்களூரில். எங்களுக்கு வந்து இங்கே வந்து டாய்லெட் வந்து சாரி இது வந்து நாங்கள் வந்து டிஸ்போஸ் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டம் இங்கே. ஏன்னா அங்கே ரெகுலராக வந்து வரோம், அந்த வண்டியில் வந்து தனியாக நம்ம கவரில் வச்சு தனியாக போடுறது ஒரு மாதிரி கூச்சமாக இருக்கும். எல்லோரும் நம்மளே பார்ப்பாங்க, நான் இது போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி தினமும் போடுறது ரொம்ப கஷ்டம். ஸோ இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது அது வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ப்ளஸ் வந்து உள்ளே நம்ம வைக்கிறது போது எனக்கு அந்த கஷ்டம் தெரியல. நம்ம ரெகுலர் வேறு பேட் யூஸ் பண்ணால் ஒரு 2 டேஸ் அனுப்புறது இச்சிங் நம்மளுக்கு ஒரு மாதிரி இச்சிங் கொடுக்கும். அந்த இச்சிங் ஒன்றுமே இதில் எனக்கு கிடைக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் இது நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அதே மாதிரி எனக்கு நான் யூஸ் பண்ணுற வரைக்கும் எனக்கு இந்த இச்சிங்கும் கிடைக்கல. அதில் கண்டிப்பாக எனக்கு இச்சிங் 3 டேஸில் ஆரம்பிச்சிடும். அந்த 3-4 டேஸ்லாம் கொஞ்சம் இச்சிங்காக இருக்கும், ஒரு மாதிரி அங்கே பர்னிங் சென்சேஷன் கொடுக்க ஆரம்பிக்கும். எனக்கு அது இது இல்லை. அதில் நீங்கள் எனக்கு ஓ இது ப்ரொமோஷன் உண்மையாக சொல்ல இது கம்பெனினா கம்பெனி கூட எனக்கு தெரியல. ஏன்னா என் சிஸ்டர் வாங்கி கொடுத்தால எனக்கு அவள் மகளிரில் கம்மிக்கு வாங்கி கொடுத்தா. அதனால் எனக்கு தெரியாது இது எவ்வளோ ரேட்டு. ப்ளஸ் வந்து ரொம்பவே சீப் தான் இந்த ரேட். நான் சொல்ல போனால் இது ரொம்பவே சீப் தான். அது நான் ரேட்டெல்லாம் சொல்ல விரும்பல. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் ரேட் சொல்கிறேன். ஆனால் என்ன கம்பெனின்னு என் சிஸ்டர் கேட்டு வேணால் சொல்கிறேன், உண்மை எனக்கு தெரியல. அந்த மாதிரி இது மாதிரி 2 பேக் வாங்கினேன். இன்னொரு ஒரு செட்டு நான் வாங்கிக்கணும்னு யோசிக்கிறேன். பாருங்கள், இன்னொரு செட்டு நான் வாங்கிக்கணும் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து நைட் யூஸ் பண்ணுறது பெரிய பேடு. இல்லைன்னா டிஸ்அட்வான்டேஜின்னு சொல்ல போனால் நம்ம நார்மல் தான். அந்த பேடுக்கு இந்த பேடுக்கு இருக்க ஒரே டிஃப்ரெண்ட்னா வந்து மேக்ஸிமம் ஒரு பேடை வந்து நம்ம வந்து 2 to 3 hours தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் இதுவும். இது வந்து ஹெவி ஃப்ளோ ஆச்சுன்னா maximum 2 hours best. 3 to 4 ஹவர்ஸ்ன்னு சொல்ல போனால் வந்து இது வந்து ஐயோ இது வந்து நனைஞ்சி வெளியே கலராக தருது அந்த மாதிரி உண்மையாக இல்லை. அந்த இடம் வந்து நம்ம இப்போ ஒரு தண்ணி பட்டா எப்படி ஒரு ஸ்ப்ரெட் ஆகும் தண்ணி, அந்த மாதிரி வந்து நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து ஸ்ப்ரெட் ஆக சான்ஸ் இருக்குது. அதுதான் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ். மற்றபடி இதில் வந்து வேறு எந்த குறையும் என்னை பொறுத்த வரைக்கும் தெரியல. நம்ம அதனால் வந்து நம்ம மேக்ஸிமம் 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்து நம்ம ஹெவி ஃப்ளோ அப்படின்னா செகண்ட் டே தேர்ட் டே வந்து ஹெவி ஃப்ளோ இருக்கிறவங்க மட்டும் 2 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸு சேஞ்ச் பண்ணுறது ரொம்பவே நல்லது. மற்றபடி இப்போ எங்கேயோ நம்ம போகிறோம், ஒரு நாள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறோம்னா நீங்கள் போகும்போது ரெகுலர் பேட் வச்சுட்டு போய்ட்டு வரச்ச அங்கே அதை டிஸ்போஸ் பண்ணிட்டு இத்தை வச்சுட்டு வரது பெஸ்ட்டு.
அதுதான். நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து இன்னொரு ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ், அதான் 5% வந்து நம்ம அந்த இதுனா இது வந்து நம்ம வந்து நம்மளால் வந்து இது வந்து எங்கேயும் கேரி பண்ண போக முடியாது. ஏன்னா வந்து நம்ம அங்கே அதை வந்து யூஸ் பண்ணோம்னா அங்கேயே டிஸ்போஸ் பண்ணிட்டு வந்துடணும். அப்படின்னா ஓகே, கேரி பண்ண போகலாம். இல்லை நான் வந்து இது பண்ணால், ஏன்னா நம்ம கையில் அங்கேருந்து வச்சு நம்ம பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு வர முடியாது. அப்படி நம்ம வெளியே போகிறச்ச நம்ம நார்மல் பேட் யூஸ் பண்ணிவிட்டு வரச்ச இது இந்த பேட் அதை டிஸ்போஸ் பண்ணிட்டு இது யூஸ் பண்ணலாம். மற்றபடி இதில் வந்து எனக்கு டிஸ்அட்வான்டேஜ் நிறைய தெரியல, ஜஸ்ட் ஒரு 10% மட்டும்தான். மற்றபடி 90% உண்மையாக ரொம்ப நல்லா இருக்குது. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா வந்து நம்மளுக்கு இப்போ எவ்வளோ நோவு வருது, அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும் தான் நான் சொல்கிறேன். நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது. தயவு செஞ்சு நம்ம பெரியவங்களும் சரி, நம்ம பசங்களுக்கும் சரி, இது மாதிரி கிளாத் வாங்கி தரது எவ்வளோ பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். உங்களை எவ்வளோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் இது வரைக்கும் ஆன்லைனில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, நான் இன்னும் போய் பார்க்கல. அப்படி கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து இது வந்து என் சிஸ்டர் எனக்கு வாங்கி கொடுத்தாலே எனக்கு வந்து எங்கே விற்குது எது விற்குது எதுவுமே தெரியாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் இது யூஸ்ஃபுல் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு. பாருங்கள், அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணிட்டு பிறகு இதே மாதிரி தான் மடித்து வச்சிடணும். மடித்து வச்சுட்டு நெக்ஸ்ட் மந்த் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு 3-4 மந்த்தாக நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே இச்சிங்கெல்லாம் ஆகாத ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான். சரி, இது ஒரு நல்ல விஷயம், நம்ம பொம்பளை பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் சொல்கிறேன். ஸ்கூலுக்கு காலேஜ் போகிறவங்களுக்கு அதுதான் நான் சொல்கிறேனே, நீங்கள் வைக்க போகும்போது வேணால் அதை யூஸ் பண்ணிட்டு போங்க. எப்பயாச்சும் எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற வரைக்கும் இது யூஸ் பண்ணுங்க. உண்மையாக ரொம்ப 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 நல்லா இருக்குது. ப்ளஸ் ரொம்பவே எனக்கு கம்மியாக கிடச்சி. ஆன்லைனில் இது எனக்கு பொறுத்த வரைக்கும் ஜாஸ்தி சொல்கிறாங்க, தெரியல எனக்கு எவ்வளோ வச்சுட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப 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 சீப்பாக ரேட்டில் கிடச்சி. அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.